Veera serial July 22 எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் வீராவோட ஃபேமிலியே பிடிக்காத வள்ளிக்கு வீராவை ரொம்ப பிடிச்சி போயிடுது. இவ்வளோ நாளும் நாம தான் அந்த பொண்ணை தப்பாக நினச்சிருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிச்சயதார்த்த வேலையெல்லாம் அவங்களே ரொம்ப ஆசைப்பட்டு செய்கிறாங்க. நிச்சயதார்த்தம் நடக்கும்போது வீரா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட ஒரு சில கண்டிஷன் எல்லாம் போடுறாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு எங்ககிட்ட நகையோ பணமோ இல்லை சொத்தோ எதுவும் கிடையாது. உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்ககிட்ட எதுவும் கிடையாது. இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா வந்து நீங்கள் தட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்களுக்கு பணம்லாம் பெருசு கிடையாது, எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தட்டை மாற்றிக்கிறாங்க. வீராவோட நிச்சயதார்த்தத்தை பார்க்க முடியாமல் மாறன் வந்துட்டு ரூம்குள்ளே போயிட்டு அவங்க அம்மாவோட ஃபோட்டோ முன்னாடி நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாரு. வீரா ஆட்டோவில் வந்துட்டு இருப்பாங்க. அப்போது டிராஃபிக் போலீஸ் வந்து ஆட்டோவை நிறுத்த சொல்லி சொல்கிறாங்க. வீரா இறங்கினதை பார்த்த அந்த டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு, நீயாமா, என்னம்மா நீ இன்னைக்கு தனியாக வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அப்படியே வீரா முழிக்கிறாங்க. இல்லைம்மா, எப்போவுமே உன் பின்னாடி ஒருத்தன் வருவானே பாடி கார்டு மாதிரி, எங்கே அந்த பையனை ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னவோ பேர் சொன்னானே அப்படின்னு யோசிக்கிறாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஆ மாறன், எங்கே அந்த பையன் இன்னைக்கு வரலையா அப்படின்னு கேட்டதுமே வீரா வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரிம்மா நீ கிளம்பு அப்படின்னு சொன்னதும் அப்போதான் வீரா வந்து மாறனை பற்றி யோசிக்கிறாங்க. இப்போ அவன் என்ன பண்ணுறான், எங்கே இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அங்கே மாறன் வந்து அவங்க அம்மாவோட சமாதி முன்னாடி வந்து அப்படியே நல்லா குடிச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.